கற்களும் முட்களும் தட்பமும் வெப்பமும் ஏன் பஞ்சபூதத்தின் பிடியிலிருந்து எல்லாவற்றையும் கடந்துதான் போகிறோம். சோ அதே போல் இன்பமும் துன்பமும் சலித்தாலும் பிறர் பழித்தாலும் எல்லாற்றையும் துணிந்து பொறுப்போட கடந்த காலத்துல துன்ப துயரத்தோட இருந்து விடுபட்டு விடுதலை பெற்றக்கூடிய மகர ராசி நேயர்கள். விடுதலை, விடுதலை, மகர ராசிக்கு விடுதலை. அவ்வளவு துன்பம், அவ்வளவு துயரம், அவ்வளவு இடுக்கண், அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. என் தெரிஞ்ச நண்பர் சொன்ன என்ஜினியர் கேட்டாங்க, சுவாமிஜி என் பா என் சர்வெண்ட் ஒருத்தர் மகராசி பத்தி கேட்டிருக்காரு, நீங்க சொல்லியிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. கயிறு மாட்டி இருக்குது, இழுக்கத்தான் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அவர் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறார். அப்படி எப்படி சொல்றீங்க சுவாமிஜி? அவன் வந்து என்கிட்ட சொல்றான், உண்மையை சொல்றான், வேற என்ன? மகராசிக்கு நடக்கிறத நம்ம சொல்றோம். இத்தனைக்கு சொந்தக்காரர், அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சத்திரபதி யாரு? சனீஸ்வர பெருமான், பெரும் நீதிபதி இல்லையா? அவருக்கே அந்த கதி. அப்ப பிறருக்கு எப்படி இருக்கும்? அந்த ராசிக்காரருக்கு, அந்த மகர ராசிக்காரருக்கு, அந்த கும்ப ராசிக்காரருக்கு அப்படி இருந்தா மீதி ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? சற்று நேயர்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன சப்போர்ட்டு? தசை சப்போர்ட் இருக்கணும். உங்களுடைய தசை சப்போர்ட் மட்டும் இருக்கணும். தசை மட்டும் நல்லா இருந்ததுன்னா பயப்பட வேண்டியதில்லை. ஆக மொத்தம் இப்போது மகர ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள் பழி சொல் பழித்தாலும் சரி, சலித்தாலும் சரி, அழித்தாலும் சரி, எல்லாற்றையும் ஜெயிக்கக்கூடிய நேரம். கடந்த கடந்த குருவே உங்களுக்கு வந்துருச்சு. கடந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கிறார். உங்க ராசிக்கு அஞ்சுல போய் இருக்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம், மழலை செல்வம், அறிவுக்குரியது, கலைக்கு உரியது, வீடு கட்டுதல், நண்பர்கள், ஃபைனான்ஸு எல்லாமே கிடைக்கும். தொழில் விருத்தி மிக உயர்ந்த நிலைக்கு போகும். முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அடுத்து தொழில், ஏன்னா கர்மத்துக்கு அதிபதி சனீஸ்வரர், மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரர். அப்ப எல்லா மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அப்ப எப்படி இருப்பார் உங்களுக்கு? எல்லா சகாயத்தையும் சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். இப்பதான் வர்றாரு.
இவ்வளவு நாள் பாடம் கத்து கொடுத்துட்டு இருந்தார். இப்ப அந்த பாடத்தினுடைய நுட்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த நுட்பத்திலிருந்து என்ன நன்மைங்கிறத உங்களுக்கு அள்ளி வாரி கொடுக்கிறார். ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்காங்க, சனீஸ்வரர் கொடுக்கிறத நன்மையை வேற எந்த நவகிரகமும் கொடுக்காது. அதே மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய தீமையை வேற எந்த நவகோள்களும் கொடுக்காது. இது நம்ம முன்னோர்கள் வாக்கு. அப்ப மகரம் மகராசனம் இருப்போம். தா உண்டு தா வேலை உண்டு. உழைப்பாளி நீங்க தான், தொழிலாளி நீங்க தான், முதலாளி நீங்க தான், சர்வரும் நீங்க தான், இலைய போடுறவரும் நீங்க தான், இலைய எடுக்கிறவரும் நீங்க தான். இதை விட விளக்க வேணுமா? இலைய போடுறவரும் நீங்க தான், சாப்பிட்ட பின் இலைய எடுப்பவரும் நீங்க தான். எல்லாரும் பாருங்க, ஒரு சில ஒரு ஒரு சில ராசிகளை பாருங்க, தொடவே மாட்டாங்க, தொடவே மாட்டாங்க. உனக்கு என்ன வேலை அதை போய் பார்ப்பாங்க. இன்னொரு சில பேர் பாருங்க, எல்லா வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு பார்ப்பாங்க, எல்லா வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு பார்ப்பாங்க. அவங்கதான் மகர ராசி. எப்போதும் மகராசனா இருக்கக்கூடியவங்க அவங்கதான். எல்லா தொழிலும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லது தானே, இல்லைங்களா? எல்லா தொழிலும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒண்ணுல நம்ம புகுந்துடலாம் இல்லைங்க? ஏதாவது ஒண்ணுல நம்ம ஜெயிக்கலாம். ஜெயிக்க வேண்டாம், ஒரு தடையை நீக்கக்கூடிய காலங்கள் வந்துடும் இல்லையா? ஒரு காரியத்துல ஒரு செயல்ல செய்யும் பொழுது அந்த தடையை நீக்கக்கூடிய நேரமாக நமக்கு வந்துடும் இல்லையா? அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சகல கலைகளும் வித்தாகி முளையாகி விளைவதாகி வித்தாகி முளையாகி விளைவதாகி சத்தாகி சகலம் செல்வம் கொடுக்கக்கூடிய நேரம் மகர ராசிக்கு. உங்க திசை புத்தி மட்டும் சனி திசையா இருக்கணும், புதன் புத்தியா இருக்கணும். புதன் திசையில சனி புத்தியா இருக்கணும். தப்பி தவறி இந்த செவ்வாய் செவ்வாயும் சனியும் வந்துடாம பாத்துக்கணும். இந்த செவ்வாய் சனி மாதிரி அந்த மாதிரி வந்துடாம மட்டும் பார்த்து கொண்டால் உங்க மாதிரி ஒரு யோக பலன் யாருக்கும் கிடையாதுங்க. மகர ராசிக்கு மகத்தான ராசியாக இருக்கும். அறுபது பெர்சன்ட் உங்களுக்கு அறுபது பெர்சன்ட் பயப்படாம வெற்றி பாதையை நடைபெறுங்க. எந்த தொழில் எடுத்தாலும் தொழிலுக்கு அதிபதி, தொழிலுக்கு வித்தகர், காரியவாதி, கர்மாதிபதி, கர்மமே கண்ணா இருப்பவர் மகரம். அதனாலதான் அறுபது பெர்சன்ட் கம்ப்ளீட் பாதச்சனியோட முடியுது, முப்பது மூணோட எல்லாம் முடியுது. விடுதலை பெற்றுக்கிறீங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ நல்ல யோக பலன் வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது மகர ராசி. யோகம் உங்களுக்கு நம்பர் அஞ்சு, உங்க நம்பர் அஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அறுபது பெர்சன்ட் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருமை எல்லாம் அந்த ஆடிக்காரு என்னமோ சொல்றீங்க, அதெல்லாம் கருப்புலயே வாங்குறீங்க, கருப்புலயே வாங்கிக்கோங்க, பயப்பட வேண்டியதில்லை. அதுலயே வாங்கிக்கிறலாம், எல்லாமே பண்ணலாம்.
அப்ப மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி மிக அற்புதமாக கஷ்டமெல்லாம் கடந்து ஒரு கார் முகில், ஒரு வசந்த காலம் தேடி வந்து கொண்டிருக்க என்பது மாற்று கருத்து இல்லை என்று நேயர்கள் தெரிந்து கொண்டார்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க.